உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
அடிப்படை ஜாதகம் நல்லா இருக்கிறவங்க மட்டும் வந்து தலைமறை வாழ்க்கையில் இருந்தால் கூட சுகமாக இருக்கலாம். அடிப்படை ஜாதகம் நல்லா இல்லாதவங்க தலைமறைவு தான். ஆமாம் ஆமாம். இந்த மாதம் பிறக்கும் போதே கடுமையான உழைப்பை தரீங்க சாமி. அந்த உழைப்பின் மூலம் தான் இந்த மாத தேவைகளை பூர்த்தி செய்கிறீங்க. வீடு கையை விட்டு போயிடுமோ, என்பி ஆகிடுமோ, அமீனா வந்து வீட்டு மேலே பூட்டு போட்டுருவானோ அப்படின்னு பயம் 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 பயம். பிறகு தொழில் ரீதியாக சில வருமான பெருக்கம் வருது, முயற்சியின் மூலமாக சில வருமான பெருக்கம் வருது. அதன் பிறகு ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு பணம் வெளி மாநிலம் வெளி ஊரில் இருந்து தூர தேசத்திலிருந்து வருது. ஆறுன்ற தொகை ஆறாயிரம், அறுபதாயிரம், ஆறு லட்சம், பதினஞ்சு லட்சம் இந்த மாதிரி இருக்கும். படை மாண்டு போச்சு எட்டு பத்து இருபத்தி நாலு. கொஞ்சம் ஏற்கனவே முக்கால்வாசி மாண்டு போச்சு, கொஞ்சம் கால்வாசி இருந்தது, அதுவும் எட்டு பத்து இருபத்தி நாலுக்கு மேலே மாண்டு போச்சு பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள. அப்புறம் என்ன பண்ணுவீங்க நீங்கள் சொல்லுங்க?
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothidasathgurujimehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே நான் தற்போது குரோதி வருடம் கார்த்திகை மாதம் கும்ப ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை ஏழு இருபத்தி ஒன்பது ஏஎம் முதல் பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பத்து மணி எட்டு நிமிடம் வரையில்.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன கும்பராசி அன்பர்களே, என்னத்தை சொல்றது, தலைமறை வாழ்க்கையில் இருக்கிறீங்க. பார்த்து கடங்காரங்கிட்ட தலையை காமிச்சிங்கன்னா தூக்கி உள்ளே வச்சிடறான். செக் பவுன்ஸ் கேஸில் தேடிக்கிட்டு இருக்கான். ஆமாம், ரெண்டு எஸ்ஐயை போட்டு அப்படி இருக்குது நேரம்.
அடிப்படை ஜாதகம் நல்லா இருக்கிறவங்க மட்டும் வந்து தலைமறை வாழ்க்கையில் இருந்தால் கூட சுகமாக இருக்கலாம். அடிப்படை ஜாதகம் நல்லா இல்லாதவங்க தலைமறைவு தான். ஆமாம் ஆமாம், தீவிரவாதி மாதிரி தான். ஒரு மாதம் இந்த வீட்டில், அடுத்த மாதம் வேறு யார், அதுக்கு அடுத்த மாதம் வேறு யார், பிடிக்கிறதுக்குள்ளே எஸ்கேப்லேயே இருக்கணும். சுற்றி சுற்றி வந்தீக அந்த மாதிரி. இப்போது தலையில் ஒரு பத்து டன்னு வெயிட் இருந்த மாதிரி இருந்தது பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி. இப்போ அந்த வெயிட் இறங்கியிருக்கு. இந்த மாதம் வந்து எப்படியாச்சும் உங்கள் வந்து வாய் வித்தையை வச்சு காசு சம்பாரிச்சுன்னு பார்க்குறீங்க. ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி பெரிய ஆளாயிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கிள்ளி பணத்தை கொண்டு வந்து எதாவது பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. ஆனால் முடியுமா? பார்த்துருவோம் வாங்க, ஆகாயத்தை சுற்றி பா காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதம் பிறக்கும் போதே கடுமையான உழைப்பை தரீங்க சாமி. அந்த உழைப்பின் மூலம் தான் இந்த மாத தேவைகளை பூர்த்தி செய்கிறீங்க. வீடு கையை விட்டு போயிடுமோ, என்பி ஆகிடுமோ, அமீனா வந்து வீட்டு மேலே பூட்டு போட்டுருவானோ அப்படின்னு பயம் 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 பயம். நெஞ்சு ஃபுல்லாக பயம் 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 பயம். அழகான மனைவியை பார்த்தா வந்து கொஞ்சணும்னு தோணலை, அழகிய பிள்ளைகளை பார்த்தாலும் கொஞ்சணும்னு தோணலை தோணலை சுவாமியை பார்த்தாலும் கையெடுத்து கும்பிடணும்னு தோணலை. வாழ்க்கையே வேஷம்ன்ற மாதிரி ஒரே வெறுத்து போய் தான் உட்காந்துருக்கீங்க. கடன் சுமை ஏறி போச்சு இந்த மாதம். என்ன பண்ண போகிறது தெரியல தெரியல தெரியல.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது P M முதல் ஒன்பது முப்பது P M Google Meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
பிறகு தொழில் ரீதியாக சில வருமான பெருக்கம் வருது, முயற்சியின் மூலமாக சில வருமான பெருக்கம் வருது. அதை கொண்டு இந்த மாத தேவைகளை முதல்ல மூணு இஎம்ஐயில் ஒரு இஎம்ஐ, மூணு வீட்டு வாட மூணு மாத வீட்டு வாடகை பாக்கியை ஒரு மாத வந்து பாக்கியை கொடுக்குறீங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரீங்க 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 வரீங்க. இருபது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து புதன்கிழமை இருபத்தொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மூணு தொகை வருது சுவாமி. முதல் தொகை மூணு, ரெண்டாவது தொகை எட்டு, மூணாவது தொகை ஐந்து. அதை வச்சு கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறீங்க. அப்படி அப்படி அப்படியே கொஞ்சம் நம்பிக்கை வருது, அப்படியே நம்பிக்கை வருது. பலவிதமான வந்து சித்து வேலைகளை பண்ணுறீங்க தொழிலில் காசு சம்பாதிக்க. அதில் பாதி வந்து பலிக்குது, பாதி பலிக்கல. பிறகு முத்தான நாலு பலன் கேளுங்க. கடந்த இருபது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தொழில் முடக்கம், காது கேளாமை, காது மூக்கு தொண்டையில் பிரச்சனை, அதுக்காக பெரிய தொகை செலவு பண்ண வேண்டியது இருக்குது. ஆ வேலை ஆப்பிட்டாலும் கூலி ஆப்பில்ல. பிறகு ஏழு பன்னெண்டு இருபத்தி நாலுக்கு மேலே தான் அந்த ஏழு பன்னெண்டு இருபத்தி நாலுக்கு முன்னாடி செஞ்ச வந்து ஊழியத்துக்கு வேலைக்கான ஊதியம் கிடைக்குது சாமி. ஆமாம். அதன் பிறகு இரண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இந்த ஏழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே தான் சாமி மூச்சு விட முடியுது, பிரீத்திங். அதுலேருந்து பதினஞ்சு டிசம்பர் இருபத்தி நாலுக்குள்ளே தான் நீங்கள் அதுக்கு முன்னாடி உழைச்ச உழைப்புக்கு உங்ககிட்ட வேலை வாங்கிட்டு கூலி அப்புறம் தரேன்னவங்களாம் தராங்க. அதன் பிறகு ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு பணம் வெளி மாநிலம் வெளி ஊரில் இருந்து தூர தேசத்திலிருந்து வருது. ஆறுன்ற தொகை ஆறாயிரம், அறுபதாயிரம், ஆறு லட்சம், பதினஞ்சு லட்சம் இந்த மாதிரி இருக்கும்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அது அவங்கவுங்க ஜாதகத்தில் அடிப்படை தசாபுக்தி யோகத்துக்கு ஏற்ப தான் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. பிறகு இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தலையில் வெயிட் வச்சான் சாமி. ஒரு ஆள் நீங்கள் பத்து பேர் ஏறி தலைமையில் உட்காந்த மாதிரி இருந்தது, ஆவி பூந்த மாதிரி இருந்தீங்க. அங்கேருந்து அப்படியே வெளியே வரீங்க இப்போ தான். அதன் பிறகு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அதுக்கு முன்னாடியாவது பரவாயில்ல கொஞ்சமாவது சமாளிச்சிட்டு இருந்தீங்க. எட்டு பத்து இருபத்தி நாலுக்கு அப்புறமா ஊரை விட்டே ஓடுற நிலைமை சாமி. கொஞ்சம் நஞ்சம் விட்டு வச்சுருந்தான், அதுவும் படை கவுந்தது. போ வீட்டில் இருக்கிற பாத்திரம் பண்ட பாத்திரத்தை கொண்டு போய் மாரடிகள் வைக்கிற அளவுக்கு ஆகிட்டானா சாமி. என்ன பேசுகிறீங்க? அதான உண்மை. படை மாண்டு போச்சு எட்டு பத்து இருபத்தி நாலு. கொஞ்சம் ஏற்கனவே முக்கால்வாசி மாண்டு போச்சு, கொஞ்சம் கால்வாசி இருந்தது, அதுவும் எட்டு பத்து இருபத்தி நாலுக்கு மேலே மாண்டு போச்சு பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள. அப்புறம் என்ன பண்ணுவீங்க நீங்கள் சொல்லுங்கள்?
அத்துடன் இந்த மாதம் நிறைவடைகிறது. பிறகு கடந்த எட்டு வருடங்களாக பண வரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் உங்களுக்கு நலன் கருதி தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி, இதுதான் இந்த கார்த்திகை மாதத்திற்கு கும்பராசி என்பதற்கான பலாபலனை கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று துல்லிதமாக தேதி மாத வருடத்தோடு கூறினேன். பிறகு பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அதே கும்பராசி அன்பர்களுக்கு அந்த புண்ணியம் உங்களை சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.